தம்பி.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சரக்கு ரொம்ப அடிச்சிட்டோம் போல இருக்கு, தலை ரொம்ப வலிக்குது, டீ போட்டு எடுத்துட்டு வரியா?
ஆ, அந்த டீ போட்டு எடுத்துன்னு வரேண்ணா.
டேய், என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம் உள்ள?
இல்லைண்ணா, நாளைக்கு ஆஃபீஸில் ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை மட்டும் பாஸ் ஆகிட்டேன்னா அடுத்தது நான் மேனேஜர் ஆகிடுவேண்ணா.
ஏய், போயிட்டு அந்த வேலையை போய் பாரு, அண்ணன் நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்லண்ணா, நான் டீ போட்டு எடுத்துன்னு வரேன்.
டேய், அண்ணன் சொல்றல, அந்த வேலை தான் முக்கியம், போய் பாரு.
அண்ணா, எனக்கு மேனேஜர் வேலையோட உங்கள் தலைவலி தானே ரொம்ப முக்கியம்.
ஏதோ முக்கியமான காலா இருக்கும், எடுத்து போய் பேசுறா.
ஆமாண்ணா, ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கான், அதை அட்டன் பண்ணலன்னா வேலையை விட்டே தூக்கிடுவாங்களாம், அதுக்கு தான் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க.
என்ன வேலை போயிடுமா? டேய், மீட்டிங் முக்கியம், போடா.
அண்ணா, நீங்கள் சாப்பிட்றப்ப எதனா விக்கல் கிக்கல் எடுத்துச்சுன்னா எனக்கு அந்த வேலையை விட நீங்கள் சாப்பிட்றதுதாண்ணா ரொம்ப முக்கியம். ஆ, இந்த வந்துட்டு இருக்கேன்டா.
ஏய் தம்பிங்க வாடா,
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஒரு ஜோக் சொல்லவா?
சொல்லுங்கண்ணா.
ஒருத்தன் என்ன பண்ணனா, ஒருத்தனை கூட்டு வச்சு ஜோக் சொல்லிட்டு இருந்தானா. திடீர்னு பார்த்தா கையில ரத்தமா. ஏன்?
ஜோக் சொல்லிட்டு இருந்தா ரத்தம் வந்ததா? தெரியலையேண்ணா.
எனக்கு கடி ஜோக்கா?
புரியல.
கடிடா, கடி கடி. நீ எங்க போயிட்டு இருந்த?
இல்லைண்ணா, ஃப்ரெண்டு செத்துட்டா அதான் போயிட்டு இருக்கேன்.
ஓ, இது தெரியாம உனக்கு ஜோக் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் பாரு. நீ போ, நீ போ.
இல்லைண்ணா, ஃப்ரெண்டு செத்ததை விட உங்க ஜோக்கு தானே எனக்கு முக்கியம். நீங்க சொல்லுங்கண்ணா. என்னண்ணா சோகமா இருக்கீங்க?
எல்லாம் போச்சுடா, உழைச்ச காசெல்லாம் போச்சு. என்ன பண்ண போறேனே தெரியல. தோட அவ்வளவுதான், லைஃபே போச்சுடா. வாழ தகுதியே இல்லை அண்ணனுக்கு.
அண்ணன் கஷ்டப்படுறாரு, அண்ணன் கஷ்டப்படுறாரு, அண்ணன் கஷ்டப்படுறாரு, அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு.